கடகம் ராசி அன்பர்களே, இத்தனை நாட்கள்ல நீங்க எவ்வளவோ முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. அந்த முயற்சிகள் எதுவும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தியே கொடுத்திருக்காது. அது உங்களுடைய படிப்பு விஷயமா இருக்கலாம், நீங்க ஏதாவது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா அந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து இத்தனை நாட்கள் ஏற்படுத்தி கொடுக்காம இருந்திருக்கும். ஆனா இனி வருகிற ஒவ்வொரு காலங்களிலும் நீங்களோ உங்களுடைய குழந்தைகளோ இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் சரி, அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதுவும் விளையாட்டு போட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அதில் கலந்து கொண்டு வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் எப்பொழுதுமே நினைப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நாளில் எந்த விதமான செயல்களில் நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் உங்களுக்கு அதிகளவு வெற்றியை வந்து உங்களுக்கு தேடி கொடுக்கும். அதே போல இந்த ஒரு நாளில் நீங்கள் எப்பொழுதுமே அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்து எந்த விதமான செயல்களிலும் நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்களே சண்டைக்கு வந்தாலும் நம்ம ரொம்ப பொறுமையாக தான் இருக்கணும். நம்ம மீது தவறே இல்லைனாலும் சரி, நம்ம பொறுமையாக இருந்து எந்த விதமான செயல்களையும் நம்ம ஹேண்டில் பண்றது நமக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த கடகம் ராசிக்காரங்க. எனவே உங்க மீது தவறே இல்லாமல் மற்றவங்க உங்களை வந்து திட்டிட்டு போனாலும் அதை நினைச்சு நீங்க பெருசளவு அதை நினைச்சு நீங்க பெருசா எதுவும் நினைக்க போறது கிடையாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நாளில் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். எந்த விதமான பிரச்சனைகளிலும் நீங்கள் உள்கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுடைய நண்பருக்காகவோ மற்றவங்களுக்காகவோ என எதுக்காகவும் நீங்க எந்த விதமான பிரச்சனைகளிலும் சென்று கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் ஆளாக்கப்படுவீர்கள். சிலருக்கு இந்த ஒரு நாள்ல உறவினர்கள் வகையில் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நினைத்து பார்க்க முடியாத பொருட்கள் உங்களை தேடி வரும். அதுவும் உங்களுடைய உறவினர்கள், உங்களுக்கு மிகவும் நெருங்கிய சொந்தக்காரர்கள் உங்களை தேடி கொண்டு வருவாங்க. அதனால நீங்களும் மிகவும் சந்தோஷப்படுவீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களும் நினைத்த மாதிரி அந்த பொருட்கள் உங்க வீட்டுக்கும் வந்து சேரும். இதனால வீட்டில் இருக்கிற அனைவருமே இந்த ஒரு நாளில் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்லுங்கள். நீங்களோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க யார் வாகனம் ஓட்டிட்டு போனாலும் சரி, மிகவும் கவனமாக அந்த ஒரு வாகனத்துல நீங்க செல்றதே உங்களுக்கு மிகவும் நல்லது. ஏன்னா உங்களுக்கு இந்த ஒரு நேரம்ங்கிறது கண்டிப்பா ஒரு நல்ல நேரமா இருக்காது. அதுவும் இரவு நேரத்துல வாகனத்துல நீங்க போறீங்க அப்படின்னா மிகவும் கவனத்துடன் நீங்கள் செல்லுங்க. நீங்களே சரியா சென்றாலும் எதுக்க வர்றவங்க கண்டிப்பா சரியா வர மாட்டாங்க. எனவே பொறுமையுடன் செல்லுங்க. வேகம் அப்படிங்கிறது இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு வேண்டாம். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். சகோதரர்கள் இந்த ஒரு நாளில் உதவி கேட்டு வருவார்கள். அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள் என்றால் அந்த ஒரு உதவியை அவங்க வாழ்நாள் முழுவதும் மறக்காம அவங்க கூடனே வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்களே பிற்காலத்துல எந்த விதமான உதவியை கேட்டாலும் அவங்க உயிரை கொடுத்தாவது அந்த ஒரு உதவியை உங்களுக்காண்டி கட்டாயம் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுடைய சகோதரர்கள் இந்த ஒரு நாள்ல நடுத்தருவுக்கு வர வேண்டிய ஒரு நிலையில தான் உங்கள்கிட்ட வந்து உதவி அப்படிங்கிறத நாடுறாங்க. கண்டிப்பா நீங்க அவங்க உதவியை வந்து செய்து கொடுங்க. அந்த உதவியினால் உங்களுக்கு பிற்காலத்துல மிகப்பெரிய அளவுக்கு நன்மையை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு இந்த ஒரு நாளில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகாமையே இருந்தீங்க அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இப்படி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீராத பிரச்சனையும் கூட தீர்ந்து விடுங்க. எனவே குலதெய்வம் கோயிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறையோ மாதத்திற்கு ஒரு முறையோ எப்படியாவது போய் ஒரு அர்ச்சனையை மட்டும் நீங்கள் போட்டு வந்தாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது அதிக அளவு இருக்கிற பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுக்கும். பிள்ளைகளால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படும். அதுவும் படிப்பு விஷயத்தில் சின்ன சின்ன கவலைகள் அவர்களின் மூலம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படலாம். அதை நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த சங்கடங்கள் அனைத்துமே அவர்கள் வளர வளர அந்த அனைத்தும் சரியாகிவிடும். நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய குழந்தைகளும் வளர்வார்கள். வியாபாரத்தில் விற்பனை வந்து மற்ற நாட்களை விட இந்த ஒரு நாளில் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த ஒரு நாளில் நஷ்டம் அப்படிங்கிறது தான் இருக்கும். லாபம் அப்படிங்கிறது இந்த ஒரு நாளில் வியாபாரத்தில் அந்த அளவுக்கு இருக்காது. எனவே இந்த ஒரு நாளில் பணம் அப்படிங்கிறது உங்களுடைய கையில் தங்குறதுங்கிறது கொஞ்சம் சிறிய சந்தேகமாகத்தான் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் இருக்கும். கண்புரை நோய் உள்ளவர்கள் மாசுபட்ட பகுதிக்கு செல்வதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு மிக நல்லது. எனவே கண்புரை நோய் இருக்கிறவங்க வந்து அந்த புகையாக இருக்கட்டும், டஸ்ட்டாக இருக்கட்டும், உங்களுடைய கண்களில் படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாக்கப்படுவீங்க. புகை உங்களுடைய கண்களில் மேலும் போகிறதுனால உங்களுடைய கண்களை மேலும் அந்த நோயை வந்து இன்னும் பாதிக்கிறதுக்காண்டி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே இதனையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முடியுமான சூரிய வெளிச்சத்தில் அதிகம் செல்வதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கணுங்க. சூரிய ஒளி படுறதுனாலும் நமக்கு வந்து தேவையில்லாத அந்த கண் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தாங்க செய்யும். இது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. கண்டிப்பாக இதையும் நீங்கள் தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நாளில் இன்று உங்களுக்கு பணத்தை சிந்திக்காமல் செலவழிப்பது உங்களை எவ்வாறு பாதிக்கும் என்பதை வந்து நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து இருக்கும். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்குன்னு உங்கள் கூட சுற்றுறவங்க அனைவருக்குமே நீங்கள் பணம் தானே போனால் போது, இன்னைக்கு போனால் நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் மனசளவு நினைப்பீங்க. ஆனால் அந்த ஒரு தவறை வந்து உங்களுக்கு இத்தனை நாட்கள் தெரியாது. இத்தனை நாட்கள் எவ்வளவோ பணத்தை லட்சக்கணக்கில் நீங்கள் உங்களுடைய ஒரு நண்பர்களுக்கு நீங்கள் செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு நாளில் தான் அந்த ஒரு பணத்தோட அடிமை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். இத்தனை நாளில் நீங்கள் எதையும் சிந்திக்காமல் எதை பற்றியும் யோசிக்காமல் நீங்கள் எத்தனையோ நபர்களுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு நாளில் நீங்கள் கட்டாயம் யோசிப்பீங்க, நம்ம பணத்தை வந்து தினமும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்து நமக்கு ஏற்படுது. திடீர்னு நம்ம யார்கிட்டயாச்சும் போய் நம்ம செலவு பண்ணவங்ககிட்டயே போய் எனக்கு இந்த மாதிரி பணம் வேணும், நீ கைமாத்தா கொடு, உனக்கு நாளைக்கு கொடுத்துறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டால் கூட தரமாட்டாங்க. அப்பொழுதுதான் புரியும் நீங்கள் மற்றவங்களுக்கு எவ்வளவோ செலவு பண்ணியிருப்பீங்க, அவங்க நமக்காண்டி வரமாட்டாங்க, நம்மகிட்ட இருக்கிற பணத்துக்காண்டி தான் நம்ம கூட அவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கண்டிப்பாக இருக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய நண்பர்களுடன் உங்களுடைய வீட்லேயோ இல்லைன்னா வெளியிலேயோ மற்ற இடங்கள்லையோ நீங்கள் வந்து சந்திப்பீங்க. சந்திக்கிறது அப்படின்னு மட்டுமல்லாமல் உங்களுடைய மனது எவ்வளவு கஷ்டத்துடன் இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களுடன் பேசி அந்த நகைச்சுவையுடன் பேசுவதனால உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த கவலைகள், கஷ்டங்கள் அனைத்துமே இந்த ஒரு நாளில் பறந்து விடுங்க. எனவே நண்பர்களுடன் இந்த ஒரு நாளில் நேரத்தை செலவழியுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனசுல இருக்கக்கூடிய வலிகள்னு அனைத்துமே உங்களை விட்டு நீங்கிவிடும். உங்களுடைய இந்த ஒரு நாளில் உங்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் ஏற்படும். எனவே அந்த பிரச்சனைகள் என்னவென்று அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையின் நடத்தையில் சிறிதளவு பிரச்சனைகள் வந்து ஏற்பட தோன்றும். எனவே அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஒருவருக்கொருவர் புரிந்து வைத்துக் கொண்டு தெரிந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நாளில் மற்றவங்க வந்து உங்களை வந்து தொடர்பு கொள்வாங்க. அவங்க தொடர்பு கொண்டாலும் அவர்களால் அவங்களை வந்து கான்டாக்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் இந்த ஒரு நாளில் பிஸியாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த ஒரு நாளில் பெரிதளவு உங்களுக்கு மன கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய துணையின் கடுமையான பக்கத்தை இன்று நீங்கள் கண்டு அதனால் வேதனைப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய துணையின் பற்றி, உங்களுடைய கணவனையோ இல்லைன்னா மனைவியை பற்றியோ இத்தனை நாட்கள் வந்து நீங்கள் தெரியாமல் இருந்திருப்பீங்க. இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக அவங்க வந்து யாரு அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த ஒரு நாளில் புரிந்து வைத்துக்கிடுவீங்க. இதனை நாட்கள் எனக்கு தெரியாமல் இருந்துட்டு, தெரிஞ்சிருந்தா நான் திருமணமே பண்ணியிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒருவருக்கொருவர் கூறக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு ஒரு நேரமானது இருக்கும். கண்டிப்பாக அந்த அளவுக்கு தீய செயல்கள் அவர்கள் செய்வதற்கான வாய்ப்பு கட்டாயம் உங்களுக்கு.